வணக்கம். இன்னைக்கு மேச ராசிக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த 2025 மேச ராசிக்கு கலவையான பலன்களை தரும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்குது, ஏழரை சனியில விரயச்சனி வரப்போகுது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எந்த வித கவலையும் பட வேண்டாம். மேச ராசிக்கு கடவுளின் ஆசீர்வாதமும் உங்களோட குலதெய்வத்தின் அனுகிரகமும் இந்த ஆண்டு முழுவதும் அதிகப்படியாக கிடைக்கும். அதனால இந்த 2025 மேச ராசிக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த 2025 மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சியும், ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும், மே மாதத்தில் குரு பெயர்ச்சியும், 3 பெயர்ச்சிகளுமே இந்த ஆண்டிலேயே நிகழ்கிறது. அப்ப இதையெல்லாம் வச்சு இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மற்ற மேசராசி மேச லக்னத்திற்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எதுவா இருந்தாலும் அதுல நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேச ராசியின் அதிபதி செவ்வாய். மேச ராசி தான் 12 ராசிகளில் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. இந்த ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். இதுல அஸ்வினியும் பரணியும் 1, 2, 3, 4 பாதங்களையும் கொண்டது. கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் மேச ராசியில் இருக்கும். மேச ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சூரியன். அப்ப எந்த ஒரு விஷயத்திலும் முதன்மையாக இருக்கணும், எதையுமே சரியாக செஞ்சு முடிக்கணும். நம்ம கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அதை சீரும் சிறப்புமாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மேச ராசிக்காரர்கள். இந்த மேச ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகுவும், 6ஆம் இடத்தில் கேதுவும், 2ஆம் இடத்தில் குருவும், 11ஆம் இடத்தில் சனியும் இருக்கும் பொழுது இந்த 2025 பிறக்கிறது. 11ஆம் இடத்தில் 11ஆம் அதிபதியான சனி ஆட்சி பெற்று இருப்பார். அந்த நேரத்துல ராகு ஒரு இயற்கை பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்தில், மற்றொரு பாவ கிரகமான கேது 6ஆம் இடத்தில் மறைவு. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தனகாரகனான குரு. இது எல்லாமே சிறப்பு வாய்ந்த அமைப்பு தான் இந்த மேஷ ராசிக்கு. மேச ராசி ஒரு டீமை வழி நடத்துறதுல முதன்மையானவர்கள். இனிமையாக பேசணும். யார் என்ன தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கறதுல எப்பவுமே தயக்கம் காட்டாத ஒரு போர் குணம் கொண்டவர்கள் மேசராசி. அப்படிப்பட்ட போர் குணம் கொண்டதாலேயே என்னவோ கஷ்டங்களை பெரிய அளவுல பயப்படாம எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இந்த ஏழரை சனி வருதுன்னு சொன்னாங்களே, அப்ப இந்த ஏழரை சனி பெரிய பாதிப்பை கொடுக்குமா? எதையுமே தயங்காம இருக்கிற எங்களையவே மனதளவுல கொஞ்சம் அசைச்சு பாக்குது. இந்த நிலைமை எதனால அப்படின்னா, பொதுவாக ஏழரை சனிங்கிறது எல்லோருக்குமே ஒரு பாதிப்பை கொடுக்கும், மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த கிரக அமைப்பு சிக்கலை தருங்க, கஷ்டத்தை தரும்னு சொன்னா பயப்படலாம். ஆனால் போர் குணம் கொண்ட, எதையும் எதிர்த்து போரிட தயாராக இருக்கக்கூடிய மேசராசிக்கு ஏழரை சனி எதுவும் செய்யாது. இன்னொரு சிறப்பு விஷயம் இந்த காலகட்டத்துக்கு என்னோட வீடியோல எப்பவுமே நான் சொல்றது, பொதுவாக அந்த காலத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளையோ அதன் போல எந்த பலனையும் சொல்லாம இன்னைக்கு காலகட்டத்துக்கு எப்படி பொருந்தும், எப்படி நீங்க எடுத்துக்கிட்டா வெற்றி அடையலாம், இந்த காலகட்டத்தை சிறப்பு உள்ளதாக நீங்க மாத்திக்கலாங்கிறது தான் நான் எப்பவுமே என்னோட வீடியோல இருக்கும். இப்பவும் சொல்றேன், சனி உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மகாரகன் சனி, தொழில் ஸ்தானாதிபதியும் சனி, தொழில்காரகனும் சனி. அவர் மார்ச் 29 வரைக்கும் 11ஆம் இடத்துல இருப்பார். அதன் பிறகு 12ஆம் இடத்துக்கு வந்து 2.5 வருஷத்துக்கு இருப்பார். 2025 முழுசா உங்களுக்கு அவரு மீன ராசியில தான் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் சனி. அப்ப அதுக்கு பேரு விரயச்சனி. ஆனா சனி 12ஆம் இடத்தில் வந்தாலேயே சனி மந்தக்காரகன். அப்ப செலவுகளை குறைப்பார். தாராள செலவுள்ளவங்க கூட கஞ்சன்னு பேர் வாங்குற காலம்ங்கிறது ஒரு ராசிக்கு 12ல, லக்னத்துக்கு 12ல சனி வரும் பொழுது அப்ப உங்களோட விரயங்கள் குறையும், தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படுத்தப்படும். எதெல்லாம் நீங்க வேணாம்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே குறையும். அப்ப ஏழரை சனியின் தொடக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்தில் வந்து செலவுகளை குறைச்சா தொழில், வேலை, வியாபாரத்துல சிக்கனம் வரும். வரக்கூடிய லாபம் அப்படியே தங்கும். வேற எந்த கிரகம் 12ஆம் வீட்டுக்கு வந்தாலும் செலவை கொடுக்கும்னு சொல்லலாம். ஆனா சனி மந்தகாரகன், ஸ்லோவான கிரகம். நவ கிரகங்களில் சனி மட்டும்தான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ராசியை விட்டு கடப்பார், பயணம் செய்யறதுக்கு எடுத்துக்குவார். இருக்கிறதுலே ஸ்லோ சனி. அதனாலதான் உடல் ஊனமுற்றவர்களையும் வயது மூத்தவர்களையும் நம்ம வந்து சனியோடு சொல்றோம். சனி அப்படின்னாலே வயது மூத்தவர்கள், விதவைகள், இது எல்லாமே சனியை குறிக்கும். இரும்பு, எண்ணெய், கருப்பு நிறம், நீல நிற பொருட்கள், இது எல்லாமே சனிதான். அப்ப இது சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஒரு முதியோர் இல்லம் நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நான் வந்து என்னோட நிறுவனத்துல அதிகமாக முதியோர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு இயந்திரத்தை வச்சு நீங்க தொழில் செய்யறீங்கன்னா, வண்டி வாகனத்தை வச்சு செய்யறீங்கன்னா, அவர்கள் வயது மூத்தவர்களை, உங்களை விட வயது மூத்தவங்க, நல்லா கேட்டுங்க, வயது மூத்தவங்கன்னா ரிட்டையர்டு ஆட்களை எப்படி வந்து நிறுவனத்துல வச்சு வேலை செய்யறது அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் நீங்க, உங்களுக்கு 30 வயசு அல்லது 40 வயசுனா 41 வயசுல இருந்தாலும் உங்களை விட வயது மூத்தவர்கள், அவர்களை வேலைக்கு வச்சுக்கிங்க, சிறப்பாக இருக்கும்.
எப்பவுமே சனிக்கு பரிகாரமே உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது. நம்மளால என்ன முடிஞ்சாலும் செய்யலாம். வயது மூத்தவர்கள், வயோதிகர்கள், ரொம்ப வயசாய் ஆதரவு இல்லாம பராமரிப்பு இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு போர்வை வாங்கி கொடுக்குறோம், உணவு வாங்கி கொடுக்குறோம். அவங்க ஒரு வீட்டுல குடியிருக்காங்க, அந்த வீடு நல்லா இல்லை, அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கறது. அவங்களுக்கு ஒரு சக்கரை நாற்காலி வாங்கி கொடுக்கறது, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி எதை செய்தாலும் சனி எப்பெல்லாம் பிரச்சனையை கொடுக்குதோ அப்பெல்லாம் அதான் பரிகாரம். வர மார்ச் 29ஆம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நம்ம சனி பெயர்ச்சி யாகமும் அன்னைக்கு 6 கிரக சேர்க்கையும் நடக்குது. அப்ப 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பரிகார ஹோமம் நடைபெறுது. அதுல கலந்துக்குங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அதுல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எவ்வளவு பேர் வந்தாலும் கலந்துக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்க முடியாது. அதனால இன்னைக்கே ஒரு நபருக்கு 105 ரூபாய் வீதம் செலுத்தி நீங்க முன்பதிவு செஞ்சுக்கிங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரையே கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கலாம். அது சனிக்கிழமையாவும் இருக்கு. சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலே வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு 6 கிரகமும் மீன ராசியில இருக்கும், சூரிய கிரகணமும் நிகழுது. இதே போல ஒரு கிரக சேர்க்கை 2019 டிசம்பர்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சு. இந்த 6 கிரக சேர்க்கை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடியே சனி பிரீத்தி பண்ணிட்டீங்கன்னா சனியின் தாக்கம் குறைஞ்சிடும். ஏற்கனவே சனி உங்களுக்கு பெரிய பாதிப்பை தராதுன்னு சொல்றேன். அதை மீறி பிறந்த ஜாதகத்துல சனி ஏதாவது வந்து மறைவு ஸ்தானத்துல அல்லது ஏதாவது ஒரு சுபஸ்தானம் இல்லாத இடத்துல இருக்கிறார், அல்லது வந்து உங்களுக்கு எதிர் கிரகத்துல, உங்களுக்கு எதிரி கிரகம் பகை கிரகம்னு அந்த கிரக நட்சத்திரத்துல சனி இருக்கிறாருன்னா அவர்கள் கண்டிப்பாக இந்த சனி பிரீத்தியில ஹோமத்துல கலந்துக்கணும். அப்ப நீங்க மேச ராசி மேச லக்னக்காரங்க எல்லாருமே அந்த மார்ச் 29ஆம் தேதியில நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி விழாவிலையும் 6 கிரக சேர்க்கைக்கும் அன்னைக்கு நடக்கக்கூடிய சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கான பூஜையிலும் கலந்துக்குங்க. மகா ருத்ர வேள்வி, சிவன் தான் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்ப மகா ருத்ர வேள்வி நடக்கிறதுனால சிவனின் பரிபூரண ஆசியோடு உங்களுக்கு நவ கிரக தோஷம் நீங்கிவிடும். இன்னொன்னு, அந்த மகா ருத்ர வேள்விங்கிறது சிவனுக்கு பிடித்தது. சிவனின் பெயரை தன் பெயரில் கொண்டிருக்கக்கூடிய ஒரே கிரகம் சனீஸ்வரன். அப்ப சனீஸ்வரனுக்கு இந்த பூஜை பெரிய அளவுல அவருக்கு சந்தோஷத்தை தரும், தோஷ நிவர்த்தியை தரும், அவர் மனதை குளிர வைக்கும். எந்த ஒரு கிரகமும் நமக்கு எந்த தோஷத்தை கொடுக்குதுனாலும் அந்த கிரகத்திற்கு பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நம்மளோட சாஸ்திரம். அப்ப இந்த சனி பெயர்ச்சி விழாங்கிறது சனி பிரீத்தியாக இருக்கும். அப்ப மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான சிக்கல்கள் நீங்கிடும். அடுத்தது குரு. குரு வந்து 3ஆம் இடத்துக்கு போறார்.
மே மாசம். அப்ப 3ஆம் இடத்துக்கு குரு போகும்போது முயற்சிகள் பலன் தரும். நீங்க என்ன முயற்சி செஞ்சு இவ்வளவு நாள் பலன் கிடைக்கிறீங்கனாலும் பலன் தரும். வெளியூர் வெளி மாநிலத்துக்கு உங்க தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடிய தொழில் நடத்துறவங்களுக்கு பலன் தரும். வேலையில வெளியூருக்கு ஒரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டோம், வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டோம், கிடைக்கல. அங்க போனா பிரான்ச் மேனேஜரா அல்லது ஒரு சூப்பர்வைசரா, இன்சார்ஜா அல்லது ஜெனரல் மேனேஜரா நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா டிரான்ஸ்ஃபர் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னா இப்ப கிடைச்சிடும். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு குரு போவார். அதே மாதிரிதான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் கேதுவும் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் வந்து ஏப்ரல் மாசத்துல பயிற்சி ஆயிடுவாங்க. 11ஆம் இடத்துக்கு ராகு இருக்கும் பொழுது ஐடி துறை பெரிய அளவுல வளர்ச்சி பெறும். அதாவது மேச ராசியை சார்ந்த ஐடில ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எல்லாருக்குமே அருமையான காலகட்டம். கணினியை வச்சு ஆப்ரேட் பண்ணாலும் சரி, ஒரு டிடிபி சென்டர் நடத்தினாலும் சரி, நீங்க கம்ப்யூட்டரை பயன்படுத்தி எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா ராகு தான் கணினி. கெமிக்கல் துறையில வேலை செய்யறவங்களுக்கும் பெரிய பலன் தரும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைச்சேங்க, வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க. ஒரு வெளிநாட்டுக்கு போய் அந்த நாட்டின் குடியுரிமை பெற அளவுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நிறைய மேச ராசிக்காரங்க வெளிநாட்டு முயற்சியில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றம் இப்ப உங்களுக்கு பலனாக மாறும். அந்த பலன்களை நீங்க அனுபவிக்கிறதுக்கு இது பயன்படும். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு கேது. எப்பெல்லாம் குழந்தை பாக்கியஸ்தானத்துக்கு ராகுவோ கேதுவோ வராரோ அப்பெல்லாம் குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்துவிடும். இந்த காலகட்டத்தில் மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு உறுதியாக இந்த 2025 ஏப்ரலுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் பெண் குழந்தையாக இருக்கும். மகாலட்சுமியை வந்து உங்களுக்கு பிறப்பார். அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை இந்த ராகு கேது பயிற்சி தரும். கேது 5ல் இருப்பது மிக மிக விசேஷம். குலதெய்வம் கோவில நீண்ட கால பிரார்த்தனை நிறைவேற்ற முடியலன்னா இப்ப நிறைவேற்றி விடலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியலையா போலாம். சிலருக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியாது, சிலருக்கு இதுதான் குலதெய்வமான்னு சந்தேகம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் சார்ந்த சந்தேகங்கள் வந்து தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 2025 உங்களுக்கு தரும். வேலையில நல்ல முன்னேற்றம், வேலை தேடுறவங்களுக்கு வளர்ச்சி, மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் மேம்படும். ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு பிஏ படிச்சுட்டு இருக்கிறீங்க, பேச்சுலர் டிகிரி இருக்கு, உங்களுக்கு மாஸ்டர் டிகிரிக்கு வாய்ப்பு. மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்களுக்கு தனித்துவமான பிஹெச்டி பண்றதுக்கோ, எம்ஃபில் பண்றதுக்கோ, எம்எஸ் பண்றதுக்கோ வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். விவசாயத்துல நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துல எதிர்பாராத நல்ல உபரி வருமானம் வரும். மேசராசிக்கு உபரி வருமானம் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு புண்ணிய காலம்னு சொல்லணும். நான் எப்ப என்ன புண்ணியம் பண்ணோம் எனக்கு இந்த நிறுவனத்துல வாய்ப்பு அல்லது இந்த மாதிரி ஒரு படைப்புகள்ல எனக்கு வாய்ப்புன்னு சொல்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். எல்லோருமே மறக்காம மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி மகா ருத்ர வேள்வியில மறக்காம கலந்துக்குங்க.
அதுதான் உங்க வாழ்க்கைக்கு இந்த ஓராண்டு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சிறப்பு பரிகாரம். இது ஒண்ணுதான். அதை சரியா ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபேமிலியா வந்து கலந்துக்குங்க. ஏன்னா எப்பவுமே சனியோடைய பெயர்ச்சி பூஜைகள்ல முடிந்தவரை குடும்பமாக வந்து கலந்துக்கிறது தான் விசேஷம். சரி, அரசியல்வாதிக்கு எப்படி இருக்கும்? 5ஆம் இடம் தான் சிம்மராசி, அங்க கேது வரார். அப்ப அரசியலில் புதிய ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை செய்வீங்க. அரசியலில் புதுமையை புகுத்துவீர்கள். ஒரு புதிய அணுகுமுறையை கடைபிடிப்பீர்கள். வர காலங்கள்ல எப்படி நம்மளோட அமைப்பை கொண்டுட்டு போகணும், அமைப்புல நம்மளோட பங்களிப்பை செலுத்தணும், நம்ம எப்படி நம்ம கட்சியில நம்ம அமைப்புல சிறப்பாக வேலை செய்யணுங்கிறதுக்கு புதிய புதிய யுக்திகளை நீங்க கண்டுபிடித்து செய்வீங்க. அது மக்கள் மனதிலும் உங்கள் அமைப்பிலும் கட்சியிலும் உங்களுக்கு நல்ல பெயரை பெற்று தரும். இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான ஏற்பாடு நடக்கும். உங்களுக்கோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ உறுதியாக நடக்கும். மேச ராசியில திருமணம் தடை, திருமணம் தாமதம், ரொம்ப நாளா வரன் பாக்குறோம் வரல, அவங்களுக்கு 2025ல சிறப்பு செய்தி ஏதா இருக்கான்னா, உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமண யோகம் கூடி வரும். நல்ல ஒரு வரன் அமையும். காரணம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான துலாம் ராசியை குரு பகவான் பார்ப்பார். அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். திருமண தடையையும் திருமண தாமதத்தையும் வரன் அமையாத நிலையையும் நீக்கிவிடும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். காரணம், குரு பெயர்ச்சியில 3ஆம் இடத்தில் இருக்கும் குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை கும்ப ராசியை பார்ப்பார். அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏன்னா லாபஸ்தானத்தை தனக்காரகன் குரு பார்க்கிறார். குரு தான் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவர். கோடிக்கணக்கான பணம், லட்சத்துல பணம், பண மூட்டை, பண குவியல், கட்டுக்கட்டா பணம்னா அங்க குருவின் ஆதிக்கம் இருக்கும். அப்ப குரு லாபஸ்தானத்தை பார்த்தாலே உங்களுக்கு நிச்சயமாக பண வரவு தாராளமாக இருக்கும். 11ஆம் இடம் என்பது இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கும். அப்ப மேச ராசியில் திருமணமாய் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் விவாகரத்தானவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய அமைப்பையும் இந்த 2025 உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த 2025 100க்கு உங்களுக்கு 75% பலன்களை தரும். இந்த 75% பலன்களை அதிகப்படுத்தணும்னா சனி பகவானுக்கு சனி பிரீத்தியை மார்ச் 29ஆம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி பெருவிழாவிலும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி விழாவும் மகா ருத்ர வேள்வியிலும் கலந்து கொள்ளுங்கள். இது எல்லாமே ஒரே நாள்ல தான் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டு இன்னைக்கே முன்பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு தகவல் நமக்கு வருதுனால இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு இந்த விஷயத்தை அனுப்புறாருன்னு நம்பணும். அதனால இதை வந்து மறக்காம பதிவு பண்ணி வந்துடுங்க. சேலத்துல இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சியில இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் இருக்கு.
இந்த பெருவிழா என் தலைமையிலேயே நடக்கிறதுனால நம்ம எல்லோருமே அங்க சந்திக்கலாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த 6 கிரக சேர்க்கையில எந்த துன்பமும் துயரமும் இந்த பிரபஞ்சத்துக்கு வராமல் இருப்பதற்கும், நமக்கு நவகிரக தோஷம் எதுவும் இல்லாமல் சிவபெருமான் காத்து ரட்சிப்பதற்கும், சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்காகவும், சனி பிரீத்திக்காக சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவாகவும் இதை நம்ம நடத்துறதுனால அனைவரும் வாங்க, நம்ம எல்லோரும் கலந்து கொண்டு இந்த 2025 மேச ராசிக்கு சீரும் சிறப்புமான ஆண்டாக, மகிழ்ச்சி தரும் ஆண்டாக, உங்கள் முகத்தில் புன்னகை மட்டுமே அதிக அளவில் தென்படும் ஆண்டாக, நீங்கள் நினைத்த எல்லாவற்றையும் சனி பகவான் செய்து தரும் ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த 2025 நீங்கள் சந்தோஷத்தோடு இரு கரம் கூப்பி வரவேற்க தயாராக இருங்கள். உங்கள் எல்லோருக்குமே 2025ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதேபோல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.